அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். அதிஷ்டம் அப்படிங்கிறது நம்ம ஜாதகத்தில் எங்கே இருக்கிறது? அதிஷ்டம் எங்கே இருக்கிறது? அதிஷ்டம்னா யார், எந்த கிரகம்னு உங்களுக்கு தெரியுமா? அதிஷ்டம் என்பது உங்களுக்கு எந்த கிரகம் என்பது எப்படி தெரியும்? தெரியும். வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னோன்னா, ஜோதிட சாஸ்திரத்தில் அதிஷ்டமான கிரகங்கள் ரெண்டு. அந்த அதிஷ்டமான கிரகங்கள் ரெண்டு என்பது உங்களுடைய லக்கணத்திற்கு அஞ்சு குடையவர், உங்களுடைய லக்கணத்திற்கு ஒம்பது குடையவர் தான் அதிஷ்டமான கிரகம். இவர்கள் எப்பயுமே ஜோதிட சாஸ்திரத்தின்படி லக்கணத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் வந்து என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக மறையக்கூடாது. ஆறு எட்டு பன்னிரெண்டில் வந்து கண்டிப்பாக மறையக்கூடாது. அப்படி மறைந்தால் வந்து என்ன சொன்னான்னா யோகத்தை அடைய முடியாது. உறுதியாக யோகத்தை அடைய முடியாது. உறுதியாக அடைய முடியாது. அப்போ இதில் எப்படி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த அஞ்சு ஒம்பது குடையவர்கள் தான் நம்மளுடைய லக்கணத்திற்கு அஞ்சு ஒம்பது குடையவர்கள் தான் நம்மளுடைய அதிர்ஷ்டம். அந்த கிரகங்கள் இருக்கின்ற இடத்தில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு வளர்ச்சி நன்றாக இருக்கும். லக்கணத்திற்கு கெட்டு போகாமல் இருந்தால், லக்கணத்துக்கு கெட்டு போக, இப்போ எனக்கு வந்து என்ன சொன்னால் ஐந்து குடையவர் வந்து லக்கணத்துக்கு அஞ்சிலே இருக்கும். அதனால் குழந்தைகள் மூலம் வந்து ஒரு யோகம். ஒம்பது குடையவன் வாக்குஸ்தானத்தில், அப்போ வாக்குஸ்தானத்தில் போய் இருக்கிறதுனால வாக்கால் வந்து ஒரு ஒரு மேன்மை. வாக்கை வைத்து ஜோதிடம் பார்க்க வந்த பிறகு யூடியூப்பில் பேசின பிறகு தான் இப்போ பிறகு ஏற்கனவே லோக்கல் சேனலில் ரொம்ப நாள் பேசினேன். போய் வார வாரம் லைவ் பண்ணுறதுனால இதை வச்சு வந்து என்ன சொன்னால் அந்த ரெண்டு ஒம்பது குடைவன் ரெண்டில் இருக்கின்ற காரணத்தினால அந்த ரெண்டாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்தையும் வைத்து தான் வாயும் அஞ்சாம் இடம் தான் பிள்ளைகளும் தான் வந்து நம்மளுடைய யோகம். இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்களா உங்களுடைய யோகக்காரன் எங்கே உட்காந்துருக்கான்னு? உங்களுடைய யோகக்காரன் வந்து அதிர்ஷ்டசாலி, அதிர்ஷ்டசாலி அஞ்சு குடையவன் எங்கே உட்காந்துருக்கான், அதிர்ஷ்டசாலி ஒம்பது குடையவன் எங்கே உட்காந்துருக்கான்? இதுதான் உங்களுடைய யோகமான இடம். இந்த யோகமான இடத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வலிமைப்படுத்துவதற்கு வந்து வழி எங்கே இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். அப்போ காலபுருஷனுடைய அஞ்சு குடையவர் யார்? சூரியன். காலபுருஷனுடைய ஒன்பது குடையவர் யார்? குரு.
இவர்கள் வந்து என்ன சொல்கிறான்னா, உங்களுடைய அஞ்சு குடையவரோடோ ஒம்பது குடையவரோடோ இந்த சூரியனோ குருவோ சம்பந்தப்பட்டால் நீங்கள் பயங்கரமான அதிர்ஷ்டசாலி, பயங்கரமான அதிர்ஷ்டசாலி. அதில் எந்தவித ப்ராப்ளமே கிடையாது. அப்போ மேஜர் ஆஃப் வியூகம் என்ன சொல்கிறான்னா, ஐந்து குடையவர் என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கு ஐந்து குடையவர், காலபுருஷனுக்கு ஒம்பது குடையவர் தான் வந்து என்ன சொல்கிறான்னா இயற்கையான அதிர்ஷ்டசாலிகள். நமக்கு என்ன யார் அதிர்ஷ்டசாலிகள் என்று சொன்னால், நமக்கு லக்கணத்திற்கு ஐந்து குடையவரும் ஒம்பது குடையவரும் தான் அதிர்ஷ்டசாலிகள். இந்த ரெண்டு அதிர்ஷ்டசாலிகளுடன் அந்த ரெண்டு அதிர்ஷ்டசாலிகள் ஏதாவது ஒரு விதத்தில் சம்பந்தப்பட்டால், ஏதாவது ஒரு விதத்தில் வந்து என்ன சொன்னா சம்பந்தப்பட்டால் உங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டகரமான வாழ்க்கை வந்து கண்டிப்பாக உண்டு. அதில் எந்தவித மாற்று கருத்துமே கண்டிப்பாக கிடையாது. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ ஜாதகத்தில் வந்து இன்னொரு ச சூட்சுமம் சொல்லிடுறேன். ஒரு ஜாதகத்தில் வந்து சூரியன் நீசமானால், குரு நீசமானால் மங்கள நாளில் வந்து அந்த வீட்டில் வந்து பிரச்சனை வந்துடும். மங்கள நாளில் வந்து அந்த வீட்டில் வந்து கண்டிப்பாக பிரச்சனை வந்துடும். ஒரு நல்ல காரியம் வச்சுருக்கோம்னா, ஏன்னா வந்து இந்த சூரியன் நீசமானது வந்து என்ன சார், ஐந்து குடையவன். ஐந்து குடையவன் எந்த ஜ எந்த ஒரு ஜாதகத்திலும் சூரியன் நீசமாகக்கூடாது, எந்த ஒரு ஜாதகத்திலையும் குரு நீசமாகக்கூடாது. அதனால தான் வந்து என்ன சொன்னான்னா வந்து அது பெரிய சாபக்கேடு அப்படின்ட்டான். ஒரு ஜாதகத்தில் வந்து சூரியன் நீசம், அவன் சாபத்துக்கு சாபக்கேடுக்கு சாபக்கேடுக்கு உண்டான. ஒரு ஜாதகத்தில் வந்து குரு நீசம், அவன் வந்து ஆண்டவன் சாபக்கேடுக்கு உண்டானவன் தான். அவன் வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா பெரிய போராளியாகத்தான் இருப்பான். அது வந்து அவன் அப்படியே தேத்தி பெருக்கி தேத்தி பெருக்கி கொண்டு வந்திருப்பாங்க, தேத்தி பெருக்கி கொண்டு வந்திருப்பாங்க. ஆனால் அவன் இயற்கையாகவே வந்து குருவும் சூரியனும் நீசமான நபர்கள் வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா ஒரு பெரிய போராளிகள் தான். அவர்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து கருணை பார்வையோடு தான் நம்ம பார்க்கணும், கருணையோடு தான் பார்க்கணும். வேறு வழி அவங்களுக்கு வேறு வழியே கிடையாது. ஏன்னா அவங்க இயற்கையாகவே வந்து சபிக்கப்பட்டவர். சூரியன் நேசமானவன் சபிக்கப்பட்டவன், குரு நேசமானவன் சபிக்கப்பட்டவன். இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டில் கூட வந்து இவங்க மறைஞ்சிடலாம், அது தப்பு கிடையாது. ஆனால் இவர்கள் நேசமாகின்ற சூரியன் துலாத்தில் நேசமாவதும் குரு வந்து மகரத்தில் நேசமாவதும் இருக்கின்ற மனிதர்களை பார்த்தீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கையில் போராட்டம் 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 போராட்டத்தை தவிர இவர்கள் வந்து இவர்கள் வாழ்க்கையில் பார்த்துருப்போம். எனக்கு தெரிஞ்ச ஒரு நம் நண்பர் குரு நேசம், எவ்வளவோ கோடிக்கணக்கான சொத்துக்கள் இருந்தும் என்ன சொன்னா அவர் அவரை அவரால் திருத்திக் கொள்ள கொள்ள முடியவில்லை. அந்த குரு என்று சொல்லக்கூடிய பெருமணத்துக்கு தான் ஆசைப்படுவார். உனக்கு அதான் நேசமாகி ஒன்றுமில்லாமல் போய் கிடக்குது. திரும்ப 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 அந்த குரு என்று சொல்லக்கூடிய பெரும்பணத்துக்கு ஆதிபத்தியம் உடையவன் அவன் வந்து என்ன சொன்னான், அந்த ஆள் ஆசையை தூண்டி விட்டு தூண்டி விட்டு தூண்டி விட்டு தூண்டி விட்டு நீங்கள் எப்பயுமே வந்து நீசமான கிரகம் வந்து என்ன சொன்னால் நம்மளை என்ன செய்யும், ஒரு உச்ச நிலைமைக்கு வர வைக்கும். வர வைக்கணும்னு வர வைக்கணுங்கிற வெறி இருக்கும். என்னதான் இருந்தாலும் வந்து என்ன சொல்லனா அது வந்து பெரிதாக சாதிக்க முடியாது. அப்போ நம்ம என்ன சொல்லணும், நமக்கு என்ன இட்ட பணியோ அந்த இட்ட பணியை வந்து என்ன சொன்னோன்னா நம்ம வந்து செவ்வனே செய்து விட்டு, ஆமாம் ஒரு மைனஸான அமைப்பு நம்ம ஜாதகத்தில் இருக்குது, நம்ம அதுக்காக திரும்ப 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 நீங்கள் போராடினீர்கள் என்று சொன்னால் என்ன நடக்கும்? போராட போராட என்ன சொல்லணும், பொலையாடி போயிடும். அந்த கிராமத்தில் சொல்லுவோம், போராடின குடும்பம் பொலையாடி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் ஒரு நேசமாக ஒரு கிரகம் இருக்கிறதா அதை குறிப்பிட்ட அளவு டியூன் பண்ணுங்க. அதுக்கு பிறகு வந்து என்ன சொன்னான்னா அதை தூக்கி கட்டாசிட்டு வந்து என்ன சொன்னா போய் அசாமல் இருங்க. அதனால தான் இல்லை இல்லாத என்ன செய்ய முடியும், இல்லை இல்லைன்னா என்ன செய்ய முடியும், இல்லைன்னா வந்து என்ன சொன்ன நீ வந்து எனக்கு வந்து எனக்கு கிடைக்கணும் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஆசையை தூண்டி விட்டு, ஏன்னா வலு என்று சொல்லக்கூடிய அந்த வந்து கெத்து வந்து அந்த கிரகம் தான். அந்த கிரகத்திட்ட கெத்து இல்லை, ஆனால் ஆசையை தூண்டி விடும். ஆசையை தூண்டும். ஒரு சுக்கிரன் நீசமானவன் போய் பாருங்கள், சுக்கிரன் நீசமானவனுக்கு கண்ட பெண்கள் மேலாம் ஆசை வரும். ஏன் உனக்கு தான் அங்கே நீசமாகி போச்சு, நீசமாகி போச்சுன்னா நீ என்ன பண்ணிடுவ? ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ எதுக்கு அதை நீ வந்து என்ன சொன்னா எப்படி என்ன பண்ணணும், அப்படியே சமநிலைப்படுத்திட்டு பேசாமல் இருக்கணும். நமக்கு இதுதான் விதி அப்படின்னு சமநிலைப்படுத்தி இருந்தால் கொஞ்சம் வந்து என்ன சொன்னால் அந்த விஷயத்தில் நீங்கள் போராட வேண்டிய அவசியம் கிடையாது. இதான் நேசமான கிரகத்துக்கு உண்டான பலன். நேசமான கிரகத்தை நான் தூக்கி நிறுத்திடுவேன் அப்படின்னு போனால் விதை இல்லாத ஒன்றை வந்து என்ன தூக்கி நிறுத்தி என்ன பண்ண முடியும்? விதை இல்லாதது அது அதுவே விதை இல்லாமல் இருக்குது, ஆனால் ஆசையை தான் தூண்டி விடும். அப்போ ஆசையை தூண்டி விட்டுச்சுன்னா என்ன செய்யணும்னா நம்ம அதை வந்து அது பக்கம் போயிடக்கூடாது. போதும், எனக்கு வந்து இருக்கிறதே போதும். ஒரு பிளானட் நீசமாகிவிட்டது என்று சொல்வதற்காக மற்ற வந்து என்ன சொன்னாங்க, எட்டு பிளானட் வந்து என்ன சொன்னாங்கன்னா எட்டு பிளானட்டில் ஒரு ரெண்டு பிளானட்னாலும் கையில் கை கொடுத்ததுனால என்று சொன்னாலே வாழ்க்கையில் உயரத்துக்கு வந்துடலாம். அப்போ இந்த ஐந்து குடைவன் ப்ளஸ் ஒம்பது குடைவன் நின்ற இடங்கள் தான் உங்களுடைய அதிர்ஷ்டமான இடங்கள். இன்னைக்கு தெரிஞ்சிருச்சா? Right, okay. அப்போ வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் எப்பயுமே இந்த ஐந்து குடைவனும் ஒம்பது குடைவன் மலைப்பாங்கான இடங்கள். ஐந்து குடைவன் காலபுருஷனுடைய ஐந்து குடைவனாகிய சூரியன் மலை மலை பிரதேசம். தனுசு வந்து ஒரு மலை பிரதேசம்தான். அப்போ தனுசும் அந்த மலை பிரதேசம் அப்படின்னு சொல்கிறதுனால நீங்கள் எல்லாரும் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து மலை பிரதேச மலை மேல் இருக்கின்ற தெய்வங்களை வழிபாடு பண்ணுவதற்கு நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணணும். அப்போ எங்கெங்கே போயிட்டு வரணும் அப்படின்னா திருப்பதிக்கு போயிட்டு வரலாம், பழனிக்கு போயிட்டு வரலாம், திருத்தணிக்கு போய் போயிட்டு வரலாம். அதற்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து வைஷ்ணவி கோவில்னு ஒன்று வடநாட்டில் இருக்குது, அது வந்து மலைக்கோவில், அந்த கோவிலுக்கு போயிட்டு வரலாம். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து சாமுண்டீஸ்வரி இருக்கு இல்லையா, சாமுண்டீஸ்வரி சாமுண்டீஸ்வரி மலையில் தான் இருக்குது. அப்போ வந்து என்ன சொன்னான்னா வந்து எப்பயுமே அருவி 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 பக்கத்தில் இருக்கிற கோவில்களில் கும்பிடுவதும் மலைக்கோவிலை கும்பிடுவதும் என்ன சொல்கிறான்னா நம்மளோட உடம்புல இருக்கிற நெகட்டிவ் எடுத்துரும். மலை மேலே ஏறிட்டு வந்தீங்கன்னா உங்கள் ஊரில் வந்து மலை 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 பக்கத்தில் இருக்குதா, மலை மேலே ஏதாவது கோயில் இருக்கிறதா, சாதாரணமாக வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் மேலே ஏறி போய் அங்கே இருக்க அங்கே ஏதாவது ஒரு விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு வாங்க. சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக மலை மீது ஏறி இறங்க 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 ஏறி இறங்க இறங்க உங்களுடைய கஷ்டங்கள் குறையும். எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுக்கு தீர்த்து கொடுத்து விடும். அதனால் என்ன சொல்கிறான்னா வந்து அதற்கடுத்து வந்து இந்த மைசூரில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குக்கே குக்கே முருகன் கோயில் ஒன்று இருக்குது, அதுவும் மலைவாசஸ்தலம் தான். அந்த கோவிலுக்கும் போகலாம். எப்பயுமே ஐந்து ஒம்பது என்று சொல்லக்கூடியது காலபுருஷனுக்கு ஐந்து ஒம்பது என்பது மலை சார்ந்த இடங்கள் தான். இந்த மலை சார்ந்த இடங்களுக்கு உண்டான கிரகமாகிய சூரியனும் குருவும் நம்மளுடைய ஜாதகத்தில் நம்மளுடைய ஐந்து ஒம்பது குடையவர்களோடு தொடர்பு பெற்றிருந்தால் கண்டிப்பாக வந்து அதிர்ஷ்டம் கண்டிப்பாக கிடைக்கும், பிரச்சனைகள் இருக்காது, நல்லா இருப்பீங்க நல்லா இருப்பீங்க. அது வந்து ஒரு யோகமானது தான். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ ஒவ்வொரு நபரும் இப்போ ஒவ்வொரு நபரும் என்ன சொல்கிறான்னா வந்து பன்னிரெண்டு லக்கணங்களில் பிறந்தவர்கள் அவங்கவுங்க எந்த கோவிலுக்கு வந்து போயிட்டு வந்தால் என்ன சொன்னால் இந்த அஞ்சு ஒம்பது வந்து என்ன சொன்னால் அஞ்சு ஒம்பதும் கம்பைண்டாக கம்பைண்டாக ஆக்டிவேஷன் ஆகணும். அஞ்சு ஒம்பதும் கம்பைண்டாக ஆக்டிவேஷன் ஆகினா தான் அந்த பாக்கியம் என்று சொல்லக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்கும், அதிர்ஷ்டம் கிடைக்கும். நம்ம நினச்சது பூரா நடக்கும், இல்லைன்னா நடக்காது. அப்போ மேசலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் திருச்செந்தூர் முருகனை வழிபாடு பண்ணுங்கள். ரிஷபலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் லட்சுமி நச்சு லட்சுமி நாராயணன் லட்சுமி நாராயணனும் ஹரிஹர ஹரிஹர ராஜ பெருமாள் ஹரிஹர ராஜ பெருமாள் என்ற தெய்வம் இருக்கிறது. நெட்டில் சர்ச் பார்த்தீங்கன்னா வந்துடும். லட்சுமி நாராயணன் ப்ளஸ் ஹரிஹர ராஜ பெருமாளை வந்து வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய அஞ்சு ஒம்பது என்ன சொன்னான்னா ஒர்க் அவுட் ஆகி நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். அதற்கடுத்து மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தாலும் பிறந்தவர்கள் ஆதி திருவரங்கத்தில் போய் வழிபாடு பண்ணுவது சிறப்பை கொடுக்கும். கடகலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் திருச்செந்தூர் முருகனை அடிக்கடி சென்று பார்த்து வாருங்கள், கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க.
அதற்கடுத்து சிம்மலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் பழனியில் இருக்கின்ற ராஜ அலங்கார முருகனை பார்த்து வாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். கன்னிலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் ஆதி திருவரங்கத்தில் போய் வழிபாடு பண்ணுங்கள். அதற்கடுத்து என்ன சொன்னா மகாலட்சுமி வழிபாடு பண்ணுவது, காஞ்சி காமாட்சி வழிபாடு பண்ணுவது உங்களுக்கு சிறப்பை கண்டிப்பாக தரும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா துலாலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் ஆதி கும்பேஸ்வரர், ஆதி கும்பேஸ்வரர் கும்பேஸ்வரர் வந்து கும்பகோணத்தில் இருக்கு இல்லையா, அங்கே போய் வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக துலா லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும். அதற்கடுத்து விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் காஞ்சி காமாட்சியை வழிபாடு பண்ணலாம், மதுரை மீனாட்சியை வழிபாடு பண்ணலாம், குருவாயூரப்பனை வழிபாடு பண்ணலாம். அதற்கடுத்து தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் ஸ்ரீராமர் வழிபாடு பண்ணலாம். ராஜ அலங்கார முருகன், எந்த இடத்துல ராஜ அலங்கார முருகன், பழனின்னு தான் கிடையாது, எந்த இடத்துல ராஜ அலங்கார முருகன் தான் வழிபாடு பண்ணலாம். மகர லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் லட்சுமி நாராயணனை வழிபாடு பண்ணுங்கள். அதற்கடுத்து கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் லட்சுமி நரசிம்மரை வழிபாடு பண்ணுங்கள், லட்சுமி நரசிம்மரை வழிபாடு பண்ணுங்கள். மீன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் பகவதி அம்மனை வழிபாடு பண்ணுங்கள், சோட்டானிக்கரை பகவதியை வழிபாடு பண்ணுங்கள். எந்த பகவதியை வழிபாடு பண்ணினாலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அப்போ ஒரு ஜாதகத்தின் வந்து உயிர் மூச்சு வந்து என்ன சொன்னால் அஞ்சு ஒம்பது தான், ஒன்றஞ்சு ஒம்பது தான். அந்த அஞ்சு ஒன்றஞ்சு ஒம்பது வந்து கெட்டு போகாமல் இருக்கணும். அந்த ஒன்றஞ்சு ஒம்பது வந்து என்ன சொன்னான்னா வந்து சூரியனோடு தொ சூரியனும் குருவோடும் தொடர்புடன் இருந்தால் நீங்கள் ஒரு லக்ஸுரி மேன் தான். ஒன்றஞ்சு ஒம்பது என்பது ஒரு லக்ஸுரி தான். அந்த லக்ஸுரிக்கு வந்து லக்ஸுரியை மேலும் மெருகட்டு மெருகு கொடுப்பது வந்து என்ன சொன்னோன்னா சூரியன் குரு. ஏன்னா சூரியன் காலபுருஷனுடைய அஞ்சாம் இடம், குரு காலபுருஷனுடைய ஒன்பதாம் இடம். அதனால தான் ஜாதகத்தில் சூரியனும் குருவும் கெட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் எந்த ஒரு மனிதனுக்குமே வந்து லக்கணத்திற்கு ஐந்து குடையவர் கெட்டு போகக்கூடாது, லக்கணத்திற்குடைய ஒன்பது குடையவர் கெட்டு போகக்கூடாது என்று சொல்லக்கூடிய உண்மை நிலைமையை வந்து எல்லாரும் சொன்னாங்க. அப்போ நம்ம சரி, நமக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா ஜாதகத்தில் வந்து நம்மளுடைய ஒன்றஞ்சு ஒம்பது கெட்டு போச்சு, சரி அந்த ஒன்றஞ்சு ஒம்போதுக்கு தொடர்பு வந்து என்ன சொல்கிறோன்னா சூரியனும் குரு இல்லை அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் லக்கணத்தின்படி லக்கணத்தின்படி நான் சொன்ன இந்த பனிரெண்டு லக்கணத்திற்கு உண்டான கோவில்களை வந்து என்ன சொன்னான்னா போயிட்டு வாங்க, கண்டிப்பாக போயிட்டு வாங்க. கண்டிப்பாக என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் வந்து நல்லா இருப்பீங்க. நல்லா இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். இதெல்லாம் வந்து உண்மையா அப்படின்னா நூறு பெர்சன்ட் உண்மை, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கண்டிப்பாக இறைவன் வந்து உங்களுக்கு வந்து நல்ல மாற்றத்தை வந்து கண்டிப்பாக கொடுப்பார்.
பரீட்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள். இன்னொரு விஷயம், பக்கத்தில் ஏதாவது மலைகள் இருந்து அந்த மலையில் எந்த கோவில் இருந்தாலும் போய் வந்து என்ன சொன்னோன்னா விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு வாங்க. சார் கோயில் அடைச்சிக்கிடுங்க சார், யார் ஒன்றும் வேண்டாம், எப்படி இருந்தாலும் கோயில் சாமி பார்க்குற மாதிரி தான் இதுதான் வச்சுருப்பாங்களா, பூட்டியெல்லாம் வச்சுருக்க மாட்டாங்க. பூட்டி வச்சுருப்பாங்க இருந்தாலும் நம்ம பார்க்கலாம். அப்போ ஒரு விளக்கை பொருத்தி வந்து அப்படி உள்ளே எட்டி வைத்தாலே அங்கே வேலை நடக்கும். ஒரு சின்ன இனிப்பு, எங்கே போனாலும் எந்த கோயிலுக்கு போனாலும் ஒரு சின்ன இனிப்பு வச்சுட்டு வந்துடுங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிபிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.